ஓம் ஸ்ரீ ராகவேந்திர சுவாமிகள் திருவடியிலே சரணம். நவபிருந்தாவனத்தின் அந்த ஒன்பது மகான்களின் திருவடியிலே சரணம். வணக்கம், rk dillibabu பேசுகின்றேன். உலகத் தமிழர்கள் அனைவருக்கும் நீங்கள் அளித்து வருகின்ற மகத்தான ஆதரவுக்கும் அன்புக்கும் மிக்க நன்றி. இப்போது நாம் October மாத பலன்களை பார்க்க இருக்கின்றோம். வழக்கமாக ராசிக்கும் பார்க்க வேண்டும், லக்னத்திற்கும் பார்க்க வேண்டும். பலர் இந்த கோச்சார பலன் ராசிக்குத்தான் பொருந்தும், லக்னத்திற்கு பொருந்தாது என்று பல பேர் பேசுகின்றார்கள். ஆனால் லக்னத்திற்கு நிச்சயமாக பொருந்தும். காரணம் அனுபவபூர்வமான உண்மையாகும். ஒரு உதாரணத்துக்கு சொல்கின்றேன். இப்பொழுது கடகராசிக்கு அஷ்டம சனி நடக்கின்றது. அது உண்மைதான். அதற்குண்டான சங்கடங்கள் இருக்கத்தான் செய்யும். அதே வேளையில் சம்பந்தப்பட்ட நபர் மகர லக்னமோ ரிஷப லக்னமோ துலா லக்னமாக இருந்து சனிமை வலிமை பெற்று இருந்தால் நிச்சயமாக அந்த லக்னத்திற்குண்டான பலனாக அஷ்டம சனி பெரிய அளவில் கஷ்டப்படுத்தாது என்பதுதான் அனுபவபூர்வமான உண்மை. யோக ஜாதகம், வலிமையான தசாபுத்தி என்பதெல்லாம் அதற்கு அப்பாற்பட்ட விஷயம். அதனால் நிச்சயமாக லக்னத்திற்கும் பார்த்தாலும் அதனுடைய பலன்களும் அதனுடைய சாரல்களும் நிச்சயமாக தெரியும் என்பதே அனுபவபூர்வமான உண்மை. பெரிய ஞானிகளும் இந்த துறையில் மிகப்பெரிய கொடிகட்டி பறந்தவர்களும் அனுபவபூர்வமாக சொல்லி வைத்த கருத்தையும் நாமும் நமது சொந்த வாழ்க்கையிலும் சொந்த அனுபவத்திலும் பார்த்து கொண்டு இருக்கின்றோம். லக்னத்திற்கும் பார்க்க வேண்டும், ராசிக்கும் பார்க்க வேண்டும். அதே போல் நீங்கள் உங்களுடைய ராசிக்கும் இந்த பலன்களை பார்ப்பது போல உங்களுடைய லக்னத்திற்கும் பார்த்தால் நிச்சயமாக இருக்கும் என்பது தெளிவு. இப்பொழுது October மாத பலன்களை நாம் பார்க்க இருக்கின்றோம். அது மட்டும் இல்லாமல் ஜோதிடத்தில் ஒரு மிக முக்கியமான கருத்துக்களெல்லாம் அடுத்தடுத்து சொல்ல இருக்கின்றோம். சப்ஸ்கிரைப் செய்யாத நண்பர்கள் சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள். இப்போது நாம் மாத பலன்களை பார்க்கலாம். கும்பராசிக்கு October மாத பலன்களை பார்க்கலாம். உங்கள் ராசிநாதன் ராசியிலே வக் ஆட்சியாகவும் வக்கரமாகவும் இருக்கின்றார். வக்கரத்தில் உக்கிர பலன், ஜென்மச்சனி நடக்கின்றது. பலவிதமான தங்கு தடைகள், போட்டி போராமைகள், அதிகமான அலைச்சல், உழைப்பு எல்லாம் இருக்கும். இருந்தாலும் மிக விரைவிலே அதை விட்டு நீங்கள் விலகி வரப் போகின்றீர்கள். மிக குறுகிய காலமே உங்களுக்கு ஜென்மச்சனி நடக்கும். பிறகு உங்களுடைய ராசிநாதன் சனி பகவான் ரெண்டாம் வீட்டிற்கு போய்விடுவார். ஆனால் இன்றைக்கு இருக்கின்ற பிரச்சனைகள் வரக்கூடிய காலங்களில் நிச்சயமாக இருக்காது. அதற்குண்டான அறிகுறிகள் வரக்கூடிய சில மாதங்களிலே உங்களுக்கு தெரிய ஆரம்பிக்கும். எது எப்படியோ ராசிநாதன் ராசியிலே ஆட்சியாக இருப்பதினாலும் பித்திருக்காரகன் சூரியனை குரு பகவான் பார்வை செய்வதால் ஒன்றாம் வீட்டு பலன்கள் சிறப்பாகவே இருக்கும் என்று எதிர்பார்க்கலாம். எவ்வளவுதான் பிரச்சனைகள் சங்கடங்கள் இருந்தாலும் உங்களுடைய அடிப்படை மதிப்பான ஒன்றாம் வீட்டுக்கு பலனான மதிப்பு, மரியாதை, அந்தஸ்து, கௌரவத்திற்கு எந்த விதமான சங்கடங்களும் வராது. போட்டிகளும் போராமைகளும் அதிகமான அலைச்சலும் உழைப்பும் பின்னால் விமர்சனமும் இருக்கத்தான் செய்யும். இதெல்லாம் உங்களுக்கு ஜென்மச்சனியினுடைய அனுபவ பாடங்களாக நீங்கள் எடுத்துக்கொள்ளலாம். இந்த அனுபவ பாடங்கள் எதிர்காலத்தில் பெரிய அளவிலே உங்களுக்கு கை கொடுக்கும் என்பதே ஏழரை சனியினுடைய ஒட்டுமொத்தமான பலன்களாகும். இது ஏழரை சனிக்கு மட்டும் பொருந்தாது, அஷ்டம சனிக்கும் கட்டாயம் பொருந்தும் என்பதே அடிப்படை உண்மையாகும். உங்களுடைய ராசிக்கு ரெண்டு கூடியவர் குரு பகவான் ஆகின்றார். அவர் நாளிலே இருக்கின்றார். ரெண்டிலே ராகு கேது சம்பந்தத்தோடு எட்டிலே இருக்கக்கூடிய புதனம் பார்க்கிறார். அந்த புதனை குரு பகவான் பார்வை செய்து அவருடைய பார்வை வாங்கி பார்ப்பதினால் ரெண்டாம் வீட்டிலே ராகு கேது இருந்தால் பொருளாதார தடை, குடும்பத்தில் சிக்கல்கள், தேவையற்ற மனக்குழப்பங்கள், வம்பு வழக்குகள், கலகங்கள் என்று பலவிதமான பிரச்சனைகள் இருந்தாலும் புதன் பார்ப்பதினாலும் ரெண்டாம் வீட்டு அதிபதி சாதகமாக இருக்கின்ற காரணத்தினால் எதிர்பாராத தனப்பிராப்தி, குடும்பத்தில் சந்தோஷம், மகிழ்ச்சி. எவ்வளவுதான் ஏழரை சனி இருந்தாலும் ரெண்டாம் வீட்டின் மூலமாக ஒரு சில நன்மைகள் கட்டாயம் வரும் என்பதே உண்மை.
அந்த நன்மைகள் பத்தாம் தேதி வரை வருவதற்கு கூடுதலாக வாய்ப்புகள் என்பதுதான் தெளிவான விஷயங்களாகும். அது மட்டும் இல்லாமல் குடும்பத்தில் சுப விரயங்கள் வருவதற்கு வாய்ப்புகள் உள்ளது. அதனால் கடன்களும் ஏற்படும். அந்த கடன்கள் நீங்கள் சுப கடன்களாக கட்டாயம் எடுத்துக்கொள்ளலாம். உங்களுடைய ராசிக்கு மூன்று கூடியவர் செவ்வாய் ஆகின்றார். அவர் ஐந்திலே இருக்கின்றார். அவருக்கு வீடு கொடுத்தவர் புதன் எட்டிலே உச்சமடைந்து அவருடைய பார்வையும் வாங்குவதனால் மூன்றாம் வீடு வலிமை அடைகின்றது. அது மட்டும் இல்லாமல் அவர் வீடு கொடுத்தவர் உச்சமாகி சாரம் கொடுத்தவர் அவர் ரெண்டு ரெண்டாம் அதிபதி சாரம் வாங்கி நவாம்சத்தில் அவர் மேஷத்திலே இருக்கின்ற காரணத்தினால் மூன்றாம் வீடு வலிமை அடைகின்றது. அதனால் உங்களுடைய தைரியம் வீரியம் அற்புதமாக இருக்கும். இளைய சகோதர சகோதரருடைய முழு ஒத்துழைமை இருக்கும். ஒரு சிலருக்கு பயணங்களும் ஏற்படும். அந்த பயணங்கள் பயனுள்ள பயணங்களாகவும் வெற்றி பயணங்களாகவும் அமைவதற்கு வாய்ப்புகள் உள்ளது. இளைய சகோதரர்கள் மூலமாக நிச்சயமாக உங்களுக்கு சுப விரயங்கள் இந்த மாதம் காத்திருக்கிறது. ஒரு சிலருக்கு விஐபிகளுடைய தொடர்பும் ஏற்படும். அவர்கள் மூலமாக ஒரு சில நன்மைகளும் வருவதற்கு வாய்ப்புகள் உள்ளது. ஒரு சிலருக்கு புதிய நண்பர்களுடைய வருகை கட்டாயம் ஏற்படும். அவர்கள் எதிர்காலத்திற்கு உங்களுக்கு உதவக்கூடிய வாய்ப்புகளும் உண்டாகும் என்பது தெளிவு. உங்களுடைய ராசிக்கு நாலு கூட சுக்கிர பகவான் அவர் ஒன்பதிலே ஆட்சி பெற்றிருக்கின்றார். நாளிலே குரு பகவான் இருக்கின்றார். நாலாம் வீட்டு அதிபதி ஒன்பதிலே இருக்கின்ற காரணத்தினால் பூமிக்காரகன் செவ்வாயும் சாதகமாக இருப்பதினால் நாலாம் வீடு வலிமை அடைகின்றது. நாலாம் வீட்டின் மூலமாக வீடு, வண்டி, வாசல், வாகனங்கள் விற்பது, வாங்குவது, குறிப்பாக இடப்பெயர்ச்சிகளெல்லாம் கட்டாயம் ஏற்படும். குறிப்பாக பன்னெண்டாம் தேதிக்கு பிறகு ஒன்பதிலே ஆட்சி பெற்றிருக்கக்கூடிய சுக்கிர பகவான் பத்திலே செல்வார். அப்பொழுது ஒன்பதிலே இருக்கக்கூடிய அமை ஒன்பது கூட ஒன்பதிலே இருப்பதே தர்ம கர்மாதி யோகமாகும். அது மட்டுமல்லாமல் அவர் பத்திலே சென்று நாளிலே இருக்கக்கூடிய குரு பகவான் பார்வையும் நாலாம் வீட்டையும் பார்ப்பதினால் பன்னெண்டாம் தேதிக்கு பிறகு நான்காம் வீட்டின் மூலமாக பலவிதமான நன்மைகள் கட்டாயம் காத்திருக்கிறது. குறிப்பாக தந்தை தாயாலும் தாயார் உறவுகளாலும் நன்மை. தாயாரின் மூலமாக ஒரு சிலருக்கு சொத்து சுகங்களோ பணங்களோ இல்லை அன்பு அரவணைப்போ ஏதோ ஒரு வகையில் கட்டாயம் உங்களுக்குள் தாயாரின் மூலமாக பலவிதமான நன்மைகள் ஏற்படும் என்பது தெளிவு. குறிப்பாக கும்பராசிக்காரர்களுக்கு தாயாரிடம் பெரிய புரிதல் இல்லாமல் சங்கடங்கள் ஏற்படும் என்பதே அடிப்படை விஷயமாகும். ஆனால் இந்த கோச்சரம் உங்கள் தாயின் மூலமாக பலவிதமான நன்மைகள் காத்திருக்கிறது. முதலில் சொன்னது போல இடப்பெயர்ச்சி கட்டாயம் ஏற்படும். அது உங்களுக்கு வாழ்க்கைக்கு ஏற்றமான முன்னேற்றமான பாதைகளாக கட்டாயம் அமையும். படிக்கின்ற மாணவ மாணவிகள் கூடுதலான கவனத்தை செலுத்த வேண்டும். இல்லையென்றால் கவனச்சிதறல் ஏற்படும் என்பதும் நினைவில் வைத்துக் கொள்ளுங்கள். உங்களுடைய ராசிக்கு ஐந்து கூடிய புதனாகின்றார். ஐந்திலே செவ்வாய் இருக்கின்றார். ஐந்தாம் வீட்டு அதிபதி தனக்கு நாளிலே புதன் எட்டிலே உச்சமடைந்து தனக்கு நாளிலே இருக்கின்ற காரணத்தினாலும் அவரை வீடு கொடுத்த செவ்வாயும் குருவும் பார்ப்பதினால் ஐந்தாம் வீட்டு அதிபதி எட்டிலே மறைந்து விட்டார் என்கின்ற கவலை தேவையில்லை. அவர் சாதகமாக சாதகமாகவே வலிமையுடன் இருக்கின்றார். ராகு கேது சேர்ந்து இருப்பதனால் ஒரு சில குழப்பங்களும் சங்கடங்களும் பிள்ளைகள் வகையில் வறுமை தவிர அவருடைய வள வளர்ச்சிகள் நிச்சயமாக பாதிக்காது என்பதே அடிப்படை விஷயமாகும். அவர் பத்தாம் தேதிக்கு பிறகு அவர் ஒன்பதிலே செல்வார். அவருடைய வலிமை கூடும். ஆக மாதம் முழுவதுமே ஐந்தாம் வீட்டின் மூலமாக ஏதோ ஒரு சில அதிர்ஷ்டங்களோ நன்மைகளோ உங்களுக்கோ அல்லது உங்களுடைய பிள்ளைகள் மூலமாக இருக்கும். குறிப்பாக உங்களுடைய பிள்ளைகள் அவரவர் வயதிற்கேற்ற வளர்ச்சி, இளையவர்களாக இருந்தால் கல்வி, வாலிப வயதில் இருந்தால் திருமணம், பொருளாதாரம், வெளியூர் செல்வது, வெளிநாடு செல்வது போன்ற விஷயங்களெல்லாம் கட்டாயம் நடக்கும். ஐந்தாம் வீட்டு அதிபதியை குரு பகவான் பார்ப்பை பார்வை செய்வதால் இந்த காலத்தில் பலருக்கு பெண்களுக்கு கருத்தரிக்கின்ற வாய்ப்பும் புத்திரபாகியம் கிடைப்பதற்கு கூடுதலாக வாய்ப்புகள் கட்டாயம் உள்ளன. கும்பராசிக்கு ஆறு கூடியவர் சந்திரன். அவர் நாள் கிரகம். ஆறை வைத்து பார்க்கும்பொழுது போட்டியோ போராமையோ வம்பு வழக்குகளோ நேரடியாகவோ மறைமுகமோ இருக்கும். அதனால் யாரும் உங்களை விமர்சனம் செய்தாலும் பதிலுக்கு நீங்கள் விமர்சனம் செய்யாமல் பதிலுக்கு பதில் பேசாமல் இருந்தால்தான் நன்மையை தரும். காரணம் ஏனென்றால் ஜென்மச்சனி நடப்பதினாலும் ஆறாம் வீட்டிற்கும் அஷ்டம சனி நடப்பதினாலும் தேவையில்லாமல் பிரச்சனைகள் வரும் என்பதால் எதிலும் நீங்கள் விழிப்பாக இருக்க வேண்டும். எந்த காரணத்தை கொண்டும் காரணம் இல்லாமல் நீங்கள் கடன் வாங்குவதை முற்றிலுமாக தவிர்க்க வேண்டும். உங்களுடைய ராசிக்கு ஏழு கூடியவர் சூரியனாகின்றார். அவர் எட்டிலே மறைந்திருக்கின்றார். அவர் எட்டிலே மறைந்தாலும் குருவினுடைய பார்வையும் செவ்வாயினுடைய பார்வையும் வாங்குவதனால் களத்திரக்காரகன் சுக்கிரனும் சாதகமாக இருக்கின்ற காரணத்தினால் ஏழாம் வீடு வலிமை அடைகின்றது. ஒரு சில சின்ன சின்ன சிக்கல்கள் கணவன் மனைவிக்குள் வந்தாலும் குருவினுடைய பார்வையால் ஒற்றுமையும் அந்யோன்யமும் எந்த விதமான குறைபாடும் இருக்காது. அதே நேரத்தில் கணவன் வகையிலையோ மனைவி வகையிலையோ ஒரு சில வளர்ச்சிகள் இருக்கும். குறிப்பாக வேலையில் இருப்பவர்களுக்கு பதவி உயர்வு, பண உயர்வு, இடமாற்றங்கள் வரக்கூடிய வாய்ப்புகளும் ஏதோ ஒரு காரணத்தினால் குடும்பத்தை விட்டு தற்காலிகமாக பிரியக்கூடிய வாய்ப்புகளும் இருக்கலாம். பதினேழாம் தேதிக்கு பிறகு எட்டில் இருக்கக்கூடிய சூரியன் ஒன்பதிலே நீச்சமடைவார். நீச்சமடைந்தாலும் அவர் வலிமையாக இருக்கின்ற காரணத்தினால் ஏழாம் வீட்டு நல்ல பலன்களை கட்டாயம் தொடரும் என்பதை நீங்கள் எதிர்பார்க்கலாம். உங்களுடைய ராசிக்கு எட்டுக்குடையவர் புதனாகின்றார். அவர் புதன் எட்டிலே உச்சம் பெற்று குரு செவ்வாய் பார்வை இருப்பதினால் எட்டாம் வீட்டு கெடுபலனுக்கு பதிலாக எதிர்பாராத அதிர்ஷ்டமோ தனப்பிராப்தியோ வருவதற்கு வாய்ப்புகள் உள்ளது. அந்த புதன் பத்தாம் தேதிக்கு பிறகு அவர் ஒன்பதிலே மாறுவார். அப்போது எட்டாம் வீட்டு பலனுக்கு பதிலாக ஐந்தாம் வீட்டு பலனை அவர் அற்புதமாக செய்வார். ஆனால் எட்டாம் வீட்டு கெடுபலன்கள் நிச்சயமாக உங்களை அண்டாது என்பதை நீங்கள் நம்பலாம். உங்களுடைய ராசிக்கு ஒன்பது கூடியவர் சுக்கிர பகவான். அவர் ஒன்பதிலே ஆட்சி பெற்று ஒன்பதிலே இருக்கின்றார் பன்னெண்டாம் தேதி வரை. அதனால் ஒன்பதாம் வீட்டின் மூலமாக ஏதோ ஒரு வகையில் உங்களுக்கு அதிர்ஷ்டம் இந்த மாதம் தழுவிக்கொள்ளும் என்பதை நீங்கள் நம்பலாம். குறிப்பாக தந்தை தந்தை உறவுகளால் நன்மைகள், பிதுர்ராஜ சொத்துக்கள், உங்களுக்கு வராத இருந்த சொத்துக்கள் வரக்கூடிய வாய்ப்புகள், குலதெய்வத்தினர்கள் சொந்த பந்தங்கள் பங்கும் பங்காளியுடன் சேர்ந்து குலதெய்வம் கோயில் செல்வது, குலதெய்வத்திற்கு அபிஷேகம் ஆராதனை செய்யக்கூடிய வாய்ப்புகளெல்லாம் கட்டாயம் உண்டாகும். பன்னெண்டாம் தேதிக்கு பிறகு ஒன்பது கூடிய சுக்கிரன் பத்திலே செல்வார். அப்பொழுது தர்ம கர்மாதி யோகமும் உங்களுக்கு உண்டாகும். குருவினுடைய பார்வையும் ஒன்பதாம் வீட்டுக்கு கிடைப்பதினால் பன்னெண்டாம் தேதிக்கு பிறகு மிகப்பெரிய தனப்பிராப்தியோ அதிர்ஷ்டமோ ஏதோ ஒரு வகையில் உங்களுக்கு தழுவிக்கொள்ளும். அதை நீங்கள் முறையாகவும் சரியாகவும் கட்டாயம் பயன்படுத்தி கொள்ளலாம். உங்களுடைய ராசிக்கு பத்து கூடியவர் செவ்வாய் ஆகின்றார். அவர் ஐந்திலே இருக்கின்றார். பத்தாம் வீட்டை குரு பகவான் பார்வை செய்கிறார். பன்னெண்டாம் தேதிக்கு பிறகு சுக்கிரன் பத்திலே இருக்கின்ற காரணத்தினால் பத்தாம் வீடு மிகவும் வலிமை அடைந்து பத்தாம் வீட்டு அதிபதியும் நவாம்சத்தில் வலிமையாக இருக்கின்ற காரணத்தினால் தொழிலதிபர்கள் வேலையில் இருப்பவர்களும் எவ்வளவுதான் பிரச்சனை இருந்தாலும் உங்களுடைய தொழில் அற்புதமாக இருக்கும். எவ்வளவுதான் பிரச்சனை இருந்தாலும் தொழில் வெற்றியை நோக்கி உங்களுடைய பயணங்கள் கட்டாயம் செல்லும் என்பது தெளிவு. அது மட்டும் இல்லாமல் ஐந்தில் இருக்கக்கூடிய செவ்வாய் ஏழாம் பார்வையாக பதினோராம் வீட்டையும் பார்ப்பதினால் லாபங்களும் தொழிலதிபர்களுக்கு பெருகும். பணியில் இருப்பவர்களுக்கு மட்டும் வேலை சுமை அதிகமாக இருக்கும். அதே வேளையில் வேலைக்காக அடிக்கடி நீங்கள் வெளி வெளியூர் செல்வதும் வெளி ஒரு சிலர் வெளிநாடு செல்வதும் உழைப்பு அதிகமாக இருக்கும். உடல் நலத்தை மட்டும் நீங்கள் கூடுதலான கவனத்தை செலுத்த வேண்டும். மற்றபடி தொழில் ரீதியாக பெரிய சங்கடங்கள் பிரச்சனைகள் இருக்காது என்பதை எதிர்பார்க்கலாம். பணியில் இருப்பவர்களுக்கு ஒரு சிலருக்கு இடமாற்றங்களோ அல்லது பதவி உயர்வோ வருவதற்கு கூடுதலாக வாய்ப்புகள் உள்ளன. உங்களுடைய ராசிக்கு பதினொன்று கூடியவர் குரு பகவான் ஆகின்றார். அவர் நாளிலே இருக்கின்றார். பதினோராம் வீட்டிற்கு விரயத்தையும் பதினோராம் வீட்டிற்கு ரெண்டாம் வீட்டையும் பார்க்கின்ற காரணத்தினாலும் பதினோராம் வீட்டை ஐந்திலே இருக்கக்கூடிய செவ்வாய் பார்ப்பதினால் மூத்த சகோதர சகோதரிகள் மூலமாக உங்களுக்கு சுப விரயங்கள் கட்டாயம் காத்திருக்கிறது. ஒரு சில நன்மைகள் ஏதோ ஒரு வகையில் பதினோராம் வீட்டின் மூலமாக பண விஷயங்களோ அல்லது உங்கள் கனவுகளும் திட்டங்களும் நிறைவேறக்கூடிய விஷயங்களோ இந்த மாதம் நிறைவேறுவதற்கு வாய்ப்புகள் உள்ளது. குறிப்பாக மூத்த சகோதர சகோதரியின் மூலமாக நிச்சயமாக உங்கள் சுப விரயங்கள் கட்டாயம் காத்திருக்கின்றது. உங்களுடைய ராசிக்கு பன்னெண்டு கூடியவர் சனி பகவான் ஆகின்றார். அவர் உங்களுடைய ராசியில் இருக்கின்றார்.
பன்னெண்டாம் வீட்டை குருவும் செவ்வாயும் பார்க்கின்ற காரணத்தினால் உங்களுக்கு ஆகக்கூடிய செலவுகள் சகோதர வகையிலும் குடும்ப வகையிலும் பிள்ளைகள் வகையிலும் இருக்குமே தவிர கூடுமானளவுக்கு வீண் விரைய செலவுகள் இருக்காது. அப்படி ரெண்டிலே இருக்கக்கூடிய ராகு கேதால் இருப்பதனால் கூடுமான அளவுக்கு நீங்கள் பண விஷயத்திலும் சிக்கனத்தையும் வாக்கு விஷயத்திலும் சிக்கனத்தை கட்டாயம் கடைபிடிக்க வேண்டும். ஒரு சிலருக்கு ஆன்மீக சுற்றுலா செல்வதற்கு கும்பராசிக்காரர்களுக்கு இந்த மாதம் வாய்ப்புகள் உண்டாகும். அது சரியான முறையில் நீங்கள் கட்டாயம் அதை பயன்படுத்தி உங்களுக்கு ஆகக்கூடிய செலவுகளை நீங்கள் சுபவீரிய செலவுகளாக ஆக்கிக் கொள்ளலாம். கும்பராசி நண்பர்கள் முடிந்தால் ஒரு முறை நீங்கள் திருவனைக்கா கோவில் சென்று அகிலாண்டேஸ்வரி தாயாரையும் ஜம்புகேஸ்வரரையும் தரிசனம் செய்து வருவது எல்லா விதமான நன்மைகளும் கட்டாயம் உண்டாகும். அருகாமையில் உள்ள முருகன் கோயிலுக்கு சென்று வருவதும் கந்தசஷ்டி கவசத்தை பாராயணம் செய்வதும் சகல விதமான தடைகளும் நீங்கள் உடைத்து முன்னுக்கு வரக்கூடிய வாய்ப்புகள் கட்டாயம் உண்டாகும். சனிக்கிழமை தோறும் ஆஞ்சநேயருடைய வழிபாடு மகத்தான நல்ல பலன்களை கட்டாயம் உண்டாகும். அவசியம் சுந்தரகாண்டம் பாராயணம் எல்லா விதமான நன்மைகளும் கட்டாயம் உங்களுக்கு கொடுக்கும். நன்றி, வணக்கம்.